தற்போது கிடைத்த செய்தியாக டெல்லியில் விமானப்படை வீரர் அபிநந்தனை சந்தித்துள்ளார் பாதுகாப்பு அமைச்சர் நிர்மலா சீதாராமன். இது தொடர்பாக மேலும் கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சரோஜ் கண்பத்திரம் கேட்கலாம். சரோஜ் கண்பத், தற்பொழுது பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் டெல்லியில் விமானப்படை வீரர் அபிநந்தனை சந்தித்துள்ளார். அது குறித்த கூடுதல் தகவல் இருந்தால் பதிவு செய்யுங்க.
சிவமயம், இன்று வந்து பாகிஸ்தானிலிருந்து விடுவிக்கப்பட்ட அபிநந்தன் வந்து நேற்று இரவு வந்து அவர் வந்து RR மருத்துவமனை, அதாவது இராணுவத்தினுடைய RR மருத்துவமனையில் அனுமதிப்பட்ட சமயத்தில் இன்று காலை 11 மணி வரை அந்த மருத்துவமனையில் தான் அபிநந்தன் இருந்தார். அதற்கு முன்னதாகவே இந்த நிர்மலா சீதாராமன் வந்து இப்போது வெளியிடப்பட்டிருக்கும் நிர்மலா சீதாராமன் அபிநந்தனுடைய சந்திப்பு படங்களை பார்க்கும்போது அவர் வந்து அந்த மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் செய்வதற்கு முன்பே நம்மளுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவரை நேரில் சென்று அவர் சந்தித்து நலம் விசாரித்தது போன்றுதான் தெரிகிறது. ஏனென்றால் நிர்மலா சீதாராமனுக்கு பிற்பகலில் வந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் இருந்தது. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது நிர்மலா சீதாராமன் அவருடைய காலையிலேயே அவரை போய் சந்தித்து அவருடைய நலம் விசாரித்து அவருக்கு ஏற்பட்ட நிகழ்ந்த பல்வேறு துயரங்க சம்பவங்களும் குறித்தும் அவர் வெற்றிகரமாக செயல்பட்டதற்கு பாகிஸ்தானுடைய F-16 போர் விமானத்தை அந்த பாகிஸ்தானில் இந்தியாவை தாக்க வந்த F-16 போர் விமானத்தை தகர்த்தெறிந்து தன்னையும் வந்து ஒரு பாதுகாத்து கொண்டு வந்த அந்த வெற்றி வீரரை பாராட்டும் விதமாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து அவரை சந்தித்திருப்பதாகவே தெரிகிறது. நிச்சயமாக இந்த சந்திப்பு வந்து மற்ற விமானப்படையும் சரி மற்ற இராணுவத்தினுடைய அனைத்து வீரர்களையும் ஒரு ஊக்குவிக்கும் செயலாகவே நமது பாதுகாப்புத்துறை அமைச்சர் தற்போது அவரை சந்தித்து அவருடைய ஊக்குவித்திருக்கிறார். இந்த படை வந்து இராணுவத்தினுடைய பலம் அதிகரிக்கவும் நம்மளுடைய பாதுகாப்பு அமைச்சர் பல்வேறு விதமான நிகழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறார். தற்போது இந்தியா பாகிஸ்தானுக்கும் இந்த ஏற்பட்ட நிகழ்வுக்கு பின்பு நமது இந்த விவகாரத்தை கூட, அபிநந்தன் விவகாரத்தை கூட மத்திய அரசு ஒரு முக்கியமாக ஒரு அணக்கம், ஒரு அடக்கத்தோடும் ஒரு கண்ணியத்தோடும் அங்கு என்னதான் நடைபெற்றிருந்தாலும் கூட நமது மத்திய அரசு இந்த விவகாரத்தில் மிகவும் அடக்கத்தோடு எந்த விதமான ஒரு பிரச்சாரங்களையோ மற்ற பாகிஸ்தானுக்கு எதிரான ஒரு எந்த உத்திகளும் கையாளவில்லை. அவர்கள் மிகவும் கண்ணியமாக நமது மத்திய அரசு இந்த விவகாரத்தை கண்டு கொண்டிருக்கிறது. இந்த சம்பவத்திற்கு பின்பு ஜம்மு காஷ்மீரில் கூட பல்வேறு தொடர் சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. நமது தாக்குதல் நடைபெற்று தீவிரவாதிகள் பதுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நமது வீரர்கள் தொடர்ந்து பலியாகிக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் மத்திய அரசு இந்த விவகாரத்தில் மிகவும் பொறுமையோடு ஒவ்வொன்றாக இந்த விவகாரத்தை அணுகிக் கொண்டிருக்கிறது. சிவமயம்.
சரோஜ் கண்பத், தற்போது பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தற்போது அபிநந்தனிடம் பேசிக் கொண்டிருக்கிறார். இதனையடுத்து வேறு யாரையாவது சந்திப்பதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கிறதா?
நிச்சயமாக உள்துறை அமைச்சரோ பிரதம அமைச்சரோ மற்ற இராணுவத்தினுடைய மற்ற தளபதிகளோ சந்திப்பதற்கான நிச்சயமாக வாய்ப்பு இருக்கிறது. இது மட்டுமில்ல, இந்த விவகாரத்தில் வந்து மத்திய அரசு வந்து நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று அங்கு நடைபெற்ற அங்கு அவருக்கு ஏற்பட்ட நிகழ்வுகள், அவருடைய அனுபவங்கள், பாகிஸ்தான் அவருடைய பிரச்சனைகள் மேற்கொண்ட இந்த விவகாரத்தை எல்லா விதத்திலையும் மற்ற அனைவருமே இதை பகிர்ந்து கொள்கிறார்கள். நமது எந்த ஒரு இந்த ஜெனீவா ஒப்பந்தப்படி பாதுகாப்பு எந்த நாட்டினுடைய போர் என்று அறிவிக்கப்படாத சூழ்நிலையில், எந்த விதமான ஒரு அறிவிக்கப்படாத அந்த போர் என்ற வார்த்தை உபயோகிக்கப்படாத சமயத்தில் எந்த தரப்பு ஒரு ராணுவ வீரர் தன்னுடைய உடையுடன் ஆயுதங்களுடன் எந்த நாட்டில் தவறி விழுந்தாலோ அந்த வீரரை வந்து அந்த அரசு, அதாவது அந்த ஒப்பந்தத்தில் கையெழுப்பட்ட அரசு வந்து குறிப்பிட்ட சில தினங்களுக்குள் கண்ணியமாக நடத்தி ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பது விதிமுறை இருக்கிறது. அதைத்தான் பாகிஸ்தான் செய்திருக்கிறது. அதனால் இந்தியா வந்து மிகவும் வந்து இந்த இடத்தில் ஒரு வைராக்கியமாக இருந்தது. நமது வீரரை மீட்டிருக்கிறார். நிச்சயமாக இவர் வந்து அபிநந்தனை அனைத்து தரப்பிலும் நிச்சயமாக பிரதமர் உட்பட அனைத்தும் சந்திக்கக்கூடிய நாட்கள் வந்து நெருங்கிக் கொண்டிருக்கிறது. சோமயா,
சரோஜ் கண்பத், தற்போதுள்ள சூழ்நிலை சில மணி நேரத்துக்கு முன்பாக தான் விமானப்படை தளபதியிடம் அங்கு என்ன நடந்தது என்பது பற்றி விசாரித்தார். தற்பொழுது பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து கொண்டிருக்கிறார். அடுத்த கட்ட நகர்வுகள் பற்றி விரிவான தகவல் இருந்தால் பதிவு செய்யுங்க.
அடுத்த கட்ட நபர்கள் வந்து நாம் வந்து நமக்கு வந்து இந்த இந்தியா வந்து தற்போது உலக நாடுகளில் அனைத்து உலக நாடுகளுடைய அன்பையும் அதாவது நட்பையும் ஆதரவையும் நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அங்கு அதாவது அந்த பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரே அதாவது பாகிஸ்தான் தீவிரவாதி மசூத் அங்கே இருப்பதை குறித்து ஒத்துக்கொண்டிருக்கிறார். அவர் உடல்நல சேர்ந்திருக்கிறார். இன்னும் மேற்கொண்டு வந்து பாகிஸ்தான் நம்மோடு நடந்து கொள்ளும் விதங்களை பொறுத்து நிச்சயமாக பாகிஸ்தான் நம்ம மத்திய அரசு வந்து அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு செல்லும். தற்போது நமது எல்லையிலும் குறிப்பாக ஜம்மு காஷ்மீர் பகுதியிலும் அந்த ஏதோ அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் தடுக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறது. இந்த பாலக்கோட் விவகாரத்திற்கு பின்னர் நாம படைகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 பயங்கரவாதிகள் அழித்ததாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, F-16 படை, பாகிஸ்தானுடைய F-16 அதில் இருந்த பாகிஸ்தானுடைய போர் வீரரையும் கொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் பாகிஸ்தான் இதுவரைக்கும் எந்த விதமான தகவலையும் வெளியிடாமல் இருக்கிறது. அடுத்த கட்டமாக பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகள் இங்கு இருக்கிற இந்தியாவில் இருக்கின்ற குறிப்பாக அதாவது வலதுசாரி இயக்கங்கள் RSS போன்ற பல்வேறு இயக்கங்களையோ இல்ல வேறு சில அமைப்புகளையோ அவர்கள் குறிவைத்து தாக்கக்கூடும் என்ற ஒரு தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ பாகிஸ்தான் இருக்கிற தீவிரவாதிகள் என்ன அடுத்த கட்ட நிலையை இந்தியாவை நோக்கி அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் என்ன என்பது குறித்து நமது உளவுத்துறை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறது. சிவமயம்.